இந்த ஃப்ளைட் ஷோ நல்லா இருக்கு. நான் மதுரையிலேருந்து வந்தேன். ஒரு ரீசனுக்காக வந்தேன். ஆனால் இங்கே இது இந்த பீச்சை பார்த்தோன்னே இந்த ஃப்ளைட் ஷோ தான் நல்லா இருக்கு.
இதை பார்க்க எப்படி இருக்கு? நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கலர் கலரா இருக்கு.
டிஃப்ரெண்ட்டாக அப்படி சுற்றி சுற்றி வருது.
தேசிய கொடி மாதிரிலாம் போச்சு, அதெல்லாம் பாத்தீங்களா?
பார்த்தோம்.
எப்படி இருக்கு நம்ம நேர்ல பார்க்கும்போது எப்படி இருக்கு? பீச்ல
நேரில் பார்க்கும்போது நிறைய நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்காது?
பிடிச்சிருக்கு.
உங்க பேரு?
மகாலட்சுமி.
என் பேர் ஷர்மிளா. நான் வந்து பல்லாவரத்துலேருந்து வரேன். ஏர் ஷோ ப்ராக்டிஸ் பண்ணுறதா கேள்விப்பட்டு தான் வந்தேன். நான் வந்து என்னோட சின்ன ஸ்கூல் டேஸில் நான் இந்த ஏர் ஷோஸ் இங்கே பார்த்துருக்கேன். இப்போ என் குழந்தைங்க வந்து இங்கே பார்க்கறது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. ரொம்ப வருஷம் கழிச்சு பண்ணுறாங்க. பட் இது வந்து ஒரு ரொட்டீன் மாதிரி 3 இயர்ஸ் ஒன்ஸ் வச்சுருந்தாங்கன்னா ஒரு ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் வந்து ஒரு ஏர் ஷோ பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸாகவே இது கொஞ்சம் இங்கேயும் இம்ப்ரூவைஸ் பண்ணலாம். மற்ற ஸ்டேட்ஸ்லையும் பண்ணுறாங்க. பட் இங்கே ரொம்ப குறைஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். இங்கேயும் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும்.
20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன்னு சொல்றீங்க. அப்ப பாக்குறதுக்கும் இப்போ பாக்குறதுக்கான வித்தியாசங்கள் ஏதாவது இருக்கா?
வித்தியாசங்கள்னா இப்போ அரேஞ்ச்மெண்ட்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஏன்னா டைமிங்ஸ் சரியா யாருக்கும் அவ்வளோவா தெரியல. பட் இப்போ வந்து நமக்கு சோஷியல் மீடியாவில் தெரிய வருது இந்த டைமில் பண்ணுவாங்க என்னன்னு. பட் இன்னும் இம்ப்ரூவைஸ்டாக காமிச்சா நல்லாயிருக்கும்.
இந்த சவுண்ட்ஸ் அந்த லைவ்ல அந்த டிஃப்ரெண்டா சாகசம் பண்ணதான் எப்படி இருக்கு பார்க்கும்போது?
பார்க்கும்போது வந்து நிறைய அவங்க வந்து ஏர் ஷோஸ் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்லாம் பண்ணி காமிச்சாங்க. பசங்களுக்கு ரொம்ப எந்துவாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஏன்னா அவங்க இப்படி ஒரு ஃப்ளைட் எல்லாம் பார்த்து ரொம்ப எக்ஸைட் ஆவாங்க. பட் ஒரு ஏர்கிராஃப்டை வந்து இப்படி சாகசம் பண்ணும்போது அது ரொம்ப ஸ்பெஷலாக பசங்களுக்கு இருக்கும். அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
நம்ப முடியுது அந்த மாதிரி லைவ்ல போய் இந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி ஏதாவது
ரொம்ப அதாவது ரொம்ப க்ளோசஸ்டா இப்படி வந்து அவங்க வந்து இடிச்சுப்பாங்களோன்ற மாதிரி எல்லாம் எக்ஸைட்மெண்ட்டா இருந்துச்சு. அது பார்க்க ரொம்ப வியப்பா. ப்ராக்டிஸே இவ்வளோ ஹார்ஷா இருக்கும்போது ஒரு லைவா இன்னும் ஒரிஜினல் பெர்ஃபார்மன்ஸ் வரும்போது எப்படி இருக்கும்னு தெரியல, இன்னும் ஸ்பெஷலா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நாங்கள் மதுரையிலேருந்து வரோம். ஃப்ளைட் ஷோ பார்த்ததே கிடையாது. இப்போ பார்க்குறோம், ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ரொம்ப ஜாலியாக இருக்குது.
இதை பாக்குறதுக்காகவே மதுரையில இருந்து வந்திருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் வேறு ரீசனுக்காக வந்தோம். ஆனால் இந்த ஃப்ளைட் ஷோ இங்கே நடக்குன்றனால இங்கே வந்து இப்போ உட்காந்துருக்கோம்.
இப்ப 20 வருஷங்கள் கழிச்சு நடக்கிறதா சொல்றாங்க. இப்ப பார்க்கும்போது எப்படி இருக்கு? லைவ்ல பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ஹாப்பியாக இருக்குது, நல்லாவும் இருக்குது.
எந்த மாதிரிலாம் பண்றாங்க?
விமானம்ன்றது நம்ம பயணிக்கிறது தான்.
ஆமாம், ஆனால் இது வந்து இவ்வளோ சாகசம்லாம் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நினைக்கல. ஆனால் இப்போ ஃபஸ்ட் டைம் ஷோ பண்ணுறப்ப நல்லா இருக்கு. ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்ப நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க, குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறாங்க. இப்போ இவ்வளோ நாள் என் பொண்ணு டாக்டருக்கு படிக்கணும்னு சொல்லிச்சு, இப்போ ஏரோநாட்டிக் படிக்கணும் அப்படின்ற ஒரு எய்முக்கு வந்துட்டாங்க. இப்போ நான் அதுதாம்மா படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது, நல்லா இருக்கு.
பாத்தீங்களா அந்த ஏர் ஷோ எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்குண்ணா. இப்படிலாம் நடக்கும்னு நாங்கள் பார்த்ததில்ல. ஃப்ளைட்டில் போகணுன்றது ஆசை. ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நல்லா இருக்கு.
இது எப்படி இந்த டிஃப்ரெண்டா பண்றாங்களே, சாகசம்லாம் பண்றாங்களே, அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
என்னோட எய்ம் வந்து டாக்டரு. இப்போ இதெல்லாம் பார்த்தோன்னே இவ்வளோ சாகசம்லாம் பண்ண முடியுமா, இப்போ நம்ம வந்து ஏர்ஃபோர்ஸ்க்கு படிக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ஹலோ, இந்த திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியிலேருந்து வரேங்க நான். என் பேர் சுந்தர். எனக்கு பேரனுங்கெல்லாம் வந்து இந்த ஃப்ளைட்டெல்லாம் சாகசம் பார்க்கணுன்னு சொன்னாங்க. அதனால் நான் கூப்பிட்டு வந்தேன். அவனுங்க பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணானுங்க. இப்போது அந்த ஃப்ளைட்டு வந்து அந்த சவுண்டுலாம் வந்து ஓவர் ஸ்பீடு, காது கிழிக்காமல் ஓவர் ஸ்பீடில் இருக்கிறதால ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. கொஞ்சம் புது மாதிரியாக இருந்தது எல்லாமே.
எப்படி இருந்தது? நீங்க பாத்துருக்கீங்களா அந்த மாதிரி
இதுமாரி நான் பார்த்ததில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நான்.
எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது.
கடலுக்கு மேல ஒரு சாகச நிகழ்ச்சி.
ஆமாம், சாகச இது வித்தியாசமாக இப்போ அரேஞ்ச்மெண்ட்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த 5ஆம் தேதி இவங்க வந்து மறுபடியும் பார்க்கலான்னு ஐடியா பண்ணிச்சு.
நம்ம நம்ப முடியுது அந்த மாதிரி டிஃப்ரெண்டா பண்றது?
அது ஒன்றும் நம்ப முடியாமல் இருந்திருக்கு, நல்லா இருந்துச்சு. Okay, thanks.
இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ரொம்ப சூப்பராக இருந்தது.
கலர் கலரா டிஃப்ரெண்டா
கலராக செம்மையாக இருந்தது. ஆனால் காந்தி ஜெயந்திக்கு நல்லா பண்ணுறாங்க, நல்லா இருந்தது. பீச்சில் பண்ணும்போது
இந்த மாதிரி பண்ணும்போதெல்லாம் நம்ப முடியுதா? இந்த மாதிரி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கா?
செம்மையாக இருக்கு, ஆனால் அழகாக இருக்குது.